manipur சென்ற எதிர்கட்சி எம்பிக்கள் பாதிக்கப்பட்ட பெண் சொன்ன அதிர்ச்சி தகவல். கண்ணீர் வடித்த கனிமொழி எம்பி. மணிப்பூரில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்காக சென்ற எதிர்க்கட்சிகளை சேர்ந்த இருபத்தி ஓரு எம்பிக்களிடம் மக்கள் தங்கள் அனுபவித்த வேதனைகளை சொல்லி கண்ணீர் விட்டு கதறினர். நிர்வாணமாக அழைத்து செல்லப்பட்ட பெண் குறித்து அதிகமான தகவல்கள் வெளியான நிலையில் அந்த பெண்ணின் தந்தையும் சகோதரனும் அதே நாளில் கொல்லப்பட்ட செய்தி தற்பொழுது வெளியாகியுள்ளது. எம்பிக்களை சந்தித்த பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் நிர்வாணமாக அழைத்து செல்லப்பட்ட இரண்டு பெண்களில் ஒருவர் தனது மகள் என்றும் அதே நாளில் தனது கணவரும் தனது மகனும் கொல்லப்பட்டதாக தெரிவித்தார். தற்போது வரை அவர்களின் உடல் எங்கு இருக்கிறது என்று கூட தெரியவில்லை என்றும் உடலையாவது மீட்டு தாருங்கள் என்று கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். போலீசாரின் கண்முன்னே அத்தனை அட்டூழியங்களும் அரங்கேறிய நிலையில் இதுவரை எந்த போலீசார் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் தெரிவித்தார். இதேபோல ஒரு ராணுவ வீரரின் மகளும் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவரையும் சந்தித்ததாக தெரிவித்தார். போலீசாரை கண்டு பாதிக்கப்பட்ட மக்கள் பயப்படுகிறார்கள் என்றால் அங்கு அரசியலமைப்பு நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளதாக பொருள் என்று திரிணாமுல் congress எம்பி சுஷ்மிதா தேவ் குறிப்பிட்டுள்ளார்.